இந்த நிகழ்வு நெஞ்சை உலுக்கியது. ஆனால் பரம்பொருள் எதுக்காகவோ வருண பகவானை அழைத்து மழையை பொழிய வேண்டாம் என்று பிரார்த்தனை செய் என்று என் நாவினிலே அமர்ந்து அந்த பிரார்த்தனை செய்ய வைத்துள்ளார். அந்த பிரார்த்தனை எதற்கு ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் பெரிய ஒரு அசம்பாவத்தில் சிக்கி தவித்த அந்த பரிதாப குழந்தைகளையும் அந்த குடும்பத்தையும் மீட்டருள்வதற்காகத்தான் நான் வருண பகவானை அழைத்து பிரார்த்தனை வைத்திருக்கிறேன் என்பது 2/12/2024 அன்று தான் தெரிய வந்தது. ஆனால் அந்த வருண பகவான் விடாமல் பொழிந்து கொண்டிருந்திருந்தால் அந்த இறந்த சடலங்களை மீட்டிருக்க முடியாது. காரணம், மீட்பு குழு பல மாவட்டங்களில் வருண பகவானை அழைத்து என் வாயாலே பிரார்த்தனை வைக்க வேண்டும், என் பிரார்த்தனைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்பது தான் உண்மை என்பதை உணர்ந்து கொண்டேன். மறுநாள் 1/12/2024 நான் மாலையிட்டிருந்த இரண்டாவது நாள் மலை சுத்த செல்லும் போது அதிகமான காவல்துறை அதிகாரியும் தீயணைப்பு படை வீரர்களும் அதிவேகமாக அங்கு அமர்ந்திருந்தார். இந்த ஏரியா பேர் என்னப்பா? வஉசி நகர் என்கிற இடத்துல கிரிவல பாதை. உடனே நான் வண்டி நிற்க வைத்து என்ன என்று கேட்கும்போது தான் இந்த கோர சம்பவம் மக்கள் சொன்னார்கள். கேட்ட உடனே என் நெஞ்சு பதறிவிட்டது. ஐயோ, என்ன இது கொடுமை! அண்ணாமலையாரே, 4 நாட்களுக்கு முன்பு தான் இந்த சம்பவம் நடப்பதற்கு 4 நாளைக்கு முன்பு தான் நான் திருவண்ணாமலை மீது ஏதோ ஒரு பயங்கரமான பேரழிவு இருக்க போகிறது என்று பதிவிட்டேன். அது இப்படியா? இது அறியாமல் எனக்கு இந்த பதிவு போட சொன்னாயா என்று மனம் வருந்திவிட்டு மாலை அணிந்திருந்த ஒரு காரணத்தினால் பக்கம் சென்று பார்க்க முடியவில்லை. ஆனாலும் அன்பு ஆத்ம சொந்தங்களே, இது எங்கேயோ நடந்தது. இது அவர்களின் கர்ம பலன், அவர்கள் விதி என்பதை நினைப்பதை விட்டுவிட்டு நான் அந்த குடும்பத்திற்காகவும் பல கனவுகளோடையும் கற்பனையோடையும் வாழ்ந்த அந்த குழந்தைகளின் ஆசை நிராகாசையாக முடிந்துவிட்டதற்கும் விளையாடும் அந்த 5 குழந்தைகளுக்கும் மனதிலே என்ன என்ன உதயமாகி வைத்திருந்தாரோ அண்ணாமலையார், அந்த குழந்தைகளுக்கு இந்த கோர விபத்து நடந்து அவர்கள் இறந்ததற்கு அனுதாபமான நாகம்மா ஆத்மா அருள்வாக்கு சித்தர் பீடத்தில இருந்து ஒரு அஞ்சலி செலுத்துகிறோம். மாலையிட்ட 4வது நாள் இருந்தாலும் இதை ஐயப்பன் ஏற்றுக்கொள்வார் என்பதற்காக அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இந்த கோர விபத்து இதோட முடியட்டும். அண்ணாமலையாரே, உங்கள் கொதிப்பை சாந்திப்படுத்துங்கள் என்று அண்ணாமலையாரை அன்பாக பிரார்த்தனை இந்த நாகம்மா வைத்து, அன்று எப்படி என் வருண பகவான் என்னுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து அவர் பொழிவதை நிறுத்தினாரோ, அப்படி கோபமாக இருக்கும் அண்ணாமலையாருடைய கோபத்தை தணித்து இந்த அசையாத மலை இந்த அணுதான் அண்ணாமலை. எந்த காலங்களிலும் நடக்காத இந்த பேரழிவு சுமார் 2000 டன் கொண்ட அந்த குண்டு உருண்டு வந்து விழுந்து அந்த கோர விபத்து சொல்லவே எனக்கு கண்களிலே ரத்தம் வருகிறது. அந்த குடும்பத்திற்காகவும் அங்கு பல கற்பனையோடு வாழ்ந்த பிஞ்சு குழந்தைகள், பச்சை மண், அந்த 5 குழந்தைகளும் அமைதியான நிலையிலே அவங்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும் அந்த குடும்பத்தின் ஆன்மாக்கள் சாந்தி அடைவதற்காகவும் நாகம்மா ஆத்மா அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து ஆத்ம சித்தர் டாக்டர் நாகம்மா அவர்கள் இந்த கண்ணீர் அஞ்சலியோட மௌனம் செலுத்துகிறோம். இன்று 4/12/2024 இன்று இந்த மலை மீது நடந்த 7 சடனங்கள் மீட்டிருக்கிறார்கள். அந்த ஆன்மா, அந்த குடும்பம் சாந்தி அடைவதற்காகவும் அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும் எங்கள் பீடம் மூலமாக இந்த அஞ்சலி செலுத்துகிறேன். இதுதான் நான் முதல் செய்கிறேன். இதற்கு பிறகு இந்த காணொளி பார்க்கிற யார் வேண்டாலும் அந்த குடும்பத்திற்கு அஞ்சலி செலுத்துங்கள், சிவனை சாந்திப்படுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த இந்த பேரழிவும் இந்த நிகழ்வுக்கும் அந்த குடும்பம் சாந்தி அடைவதற்கும் அண்ணாமலையார் சாந்தி நிலையில் அவருடைய கோபத்தை தணிப்பதற்கும் முதல் முதலாக நாகம்மா ஆத்மா அருள்வாக்கு சித்தர் பீடம் சார்பாக ஆத்ம சித்தர் டாக்டர் நாகம்மா ஆகிய நான் என் பீடத்தில் இருந்து அந்த குடும்பத்திற்கு அஞ்சலி செலுத்தி ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று யாரும் செய்யா வண்ணம் முதல் முதல் நான் தொடங்கி வைக்கிறேன். அந்த ஆன்மாக்காக, அந்த குடும்பத்திற்காக. பிறகு யார் செய்கிறார்களோ நல்லா தெரிஞ்சுக்கிங்க அன்பாத்ம சொந்தங்களே. முதல் முதலாக திருவண்ணாமலை மாவட்டத்திலே அந்த குடும்பத்திற்காக அஞ்சலியும் அனுதாபமும் அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்காகவும் முதல் முதலாக நான் மெழுகுபத்தி ஏற்றி அந்த குடும்பமும் அந்த குடும்பத்தின் இறந்த ஆன்மாக்களும் அந்த பிஞ்சு குழந்தைகளின் ஆன்மா சாந்தி அடைவதற்காக நான் முதலாக அஞ்சலி செலுத்தி அந்த ஆன்மா சாந்தி அடைய செய்ய துவக்கி வைக்கிறேன். இன்று 4/12/2024. நீங்களும் இந்த காணொளி காணும் அன்பு ஆத்ம சொந்தங்களும் இந்த யாரோ ஒருவர் குடும்பம் அழிந்ததென்று நினைக்காமல் இந்த குடும்பத்திற்காக இந்த காணொளி பார்க்கும் நேரத்திலே ஒரே ஒரு நிமிடம் கண்ணை மூடி அந்த குழந்தைகளுக்காக மௌனம் செலுத்துங்கள். ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி, ஓம் சாந்தி சாந்தி. ஆத்மா சாந்தி அடையட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அண்ணாமலையாரே, நீங்களும் உங்கள் கோபத்தை தணிக்க வேண்டும். இந்த காணொளியை காணும்போது ஒவ்வொரு அன்பு ஆத்ம சொந்தங்களும் ஒரு நொடி கண்ணை மூடி அந்த பச்சை குழந்தைகளுக்காகவும் அந்த குடும்பத்திற்காகவும் தியானித்த உங்கள் அனைவருக்கும் அண்ணாமலையாருடைய அந்த அருள் ஆசி கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த பதிவினை முடிக்கிறேன். நமச்சிவாய. இனியும் இந்த கோர விபத்து நடக்கக்கூடாது எங்கும் என்பது என்னுடைய மனமார்ந்த ஆத்ம பிரார்த்தனை. நமச்சிவாய.
ஓம் நம சிவாய நம. ஓம் ஆத்ம சர்க்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவசமாதியில் இன்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவது என்றால், என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, Nagama Sidhar டிவியின் சப்ஸ்கிரைபர்களே, பானு மாதாஜி ஆன்மீக பயணத்தின் யூடியூப் சேனல் அன்பு ஆத்ம சொந்தங்களே, இன்று எதை பற்றி இந்த காணொளி என்றால், இன்று நான் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலையிட்டு 4வது நாள். இந்த மாலை எதற்காக அணிந்துள்ளேன், 48 நாள் எதற்காக விரதம் இருக்க போறேன் என்றால், உங்களுக்காக, உலக நன்மைக்காக, உலக சமாதானத்திற்காக, உங்கள் அனைவரும் சந்தோஷத்திற்கு, உலகத்துக்கு வர இருக்கும் பேரழிவுகளை தடுத்து நிறுத்துவதற்காக இந்த வருடமும் உங்களுக்காகவும் உலக நன்மைக்காகவும் மாலையிட்டிருக்கேன். இதில் ஒரு கோர விபத்து என்னவென்றால், என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, முத்தி ஸ்தலம், உலகத்திலே பிரசித்தி பெற்ற ஸ்தலம் திருவண்ணாமலை. இங்கு நடந்த ஒரு கோர விபத்து என்றால், 30/12/2024 அந்தி நேரம் சுமார் 4 மணி அளவிலே மலை மீது இருந்து மண் சரிந்து வந்து கல் குண்டு உருண்டு வந்து விழுந்து 7 பேர் மரணத்த அந்த நிகழ்வு உலகத்தையும் திருவண்ணாமலையில் வாழும் உள்வாசி மக்களையே புரட்டி போட்டிருக்கும் ஒரு அதிசய நிகழ்வு. அன்பு ஆத்ம சொந்தங்களே, பாருங்க, அணு, இந்த மலை அணு, அந்த அணு ஆட நிகழ்வு நடந்திருக்கிறது. அந்த அணு அசைந்துள்ளது. ஏதோ ஒரு பெரிய திருவண்ணாமலைக்கு பேரழிவு வருகிறது என்று 4 நாளுக்கு முன்னாடியே நான் பதிவிட்டிருந்தேன். அதாவது திருவண்ணாமலையில் நடக்க இருந்த அந்த சம்பவத்துக்கு முன்பே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது உண்மையிலேயே நிகழ்ந்து விட்டது. ஆனால் அந்த பேரழிவு இப்படி ஒரு 5 குழந்தைகளை பழிவாங்கும் என்பதற்கு இல்லை. ஏதோ அண்ணாமலையார் தன்னுடைய கோப சிறியதளவு அந்த கோர விபத்து நிகழ்த்தியுள்ளார். அன்பு ஆத்ம சொந்தங்களே, யாரோ வீட்டிலே ஏதோ குழந்தைகள் இறந்தார்கள். அது அவர்கள் விதி, அவர்களின் கர்மா, அவர்களுக்கு முத்தி, அவர்கள் இறக்க வேண்டும் என்பது பரம்பொருளின் விதி என்று சொல்வதை விட்டுவிட்டு, மூட நம்பிக்கையை அகற்றிவிட்டு, இறந்ததும் நம்முடைய ஆத்ம சொந்தங்கள், நம்ம குலம், மனித குலம், இந்த ஏதோ ஒரு கற்பனைகளிலும் கனவுகளோடும் வாழ்ந்த 5 குழந்தைகள் மரணித்திருப்பது ஜீரணிக்க முடியாத ஒன்று. மற்றவர்கள் எல்லாம் இந்த நிகழ்வை மறந்து விட்டீர்களோ என்னவோ, என்னால் மறக்க முடியாத நிகழ்வு. 1/12/2024 நான் சென்று ஐயப்பனுக்கு மாலை அணிந்து கொண்டு வருண பகவானை அழைத்து விடாமல் பேய்ந்து கொண்டிருந்த மழையை நிறுத்த வேண்டும் என்பதற்காக சுமார் 7:45 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் வருண பகவானுக்கு ஒரு பூஜை வைக்கிறேன். 8 மணிக்கெல்லாம் வருண பகவான் என்னுடைய சொல்லுக்கு பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து அந்த வருண பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக வேற பக்கம் சென்று விட்டார். திருவண்ணாமலையிலே நடந்த மிகப்பெரிய அதிசயம் இது. அந்த மலையடி ஓரத்திலே இறந்த 7 ஆன்மாக்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்கு மலை வருண பகவானை என் வாயாலே அழைத்து பிரார்த்தனை செய்து நிற்க சொல்லியிருக்கிறார் பரம்பொருள். வருண பகவானை நினைத்து அந்த மீட்பு குழு கண்டிப்பாக இந்த மீட்கும் பணியில ஈடுபட்டு அந்த குழந்தைகளையும் அந்த குடும்பத்தை மீட்டிருக்க முடியாது என்பது தான் உண்மையான சத்தியமான தருணம் என்பதை உணர்கிறேன். அதாவது 30ஆம் தேதி 11வது மாதம் மாத கடைசி அன்று நான் வருண பகவானை அழைத்து ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை செய்து என் பிரார்த்தனைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று அன்பாக நான் வைத்த பிரார்த்தனையை வருண பகவான் செவிசாய்த்து அவர் வருவதை நிறுத்திவிட்டார். ஆனால் எது நடக்க